பேசலாமா?
பேசுங்க பேசுங்க.
சார், நான் சொல்ல போற எல்லாமே ரியாலிட்டி தான். சொந்த வீடு இருக்கணும், கார் இருக்கணும், கை நிறையா சம்பாதிச்சிருக்கணும், இஎம்ஐ இல்லாம இருக்கணும், ஃபாரின்ல செட்டில் ஆயிருக்கணும்னு பொண்ணுங்க கேட்குற எல்லா மேட்ருமே ரியாலிட்டி தான். எதுக்காண்டி சொல்றேன்னா, நான் சொல்ல போற மேட்ரு பாதிக்கு மேல இருக்கிற கல்யாணம் ஆகாத 90s கிட்ஸ்க்கும் ஆம்பளைகளுக்கும் இன்னி வரைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது. நான் வாட்டா விளையாட்டுக்கு சொல்ல போய் அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்து நாங்களா பசங்க கிட்ட கார் கேட்டோம், வீடு கேட்டோம், காசு கேட்டோம் சொன்னாங்கன்னு வைங்க. சிக்கா சார், அடுத்து நம்ம கெஸ் தான். நான் அப்படியே ஜூட்டு விடுறேன். ஆ சார், நம்ம கேரக்டர் யார் சார் நடிக்க வைக்க போறீங்க?
அதான் யோசிச்சு வச்சிருப்பீங்களே, நீங்களே சொல்லுங்க.
சீசா அருண்குமார் நடிக்க வைங்க சார். பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணுவாப்ல.
2017 தீபாவளி அப்போ பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு வீட்டுக்காரங்களோட சண்டை போட்டிருக்கேன்னு சொல்றாங்க. நீ அந்த குற்றத்தை ஒத்துக்கிறியா?
2017 தீபாவளி அன்னைக்கு நைட்டு பசங்களோட நம்ம தளபதி படம் மர்சல் பார்க்க போயிருந்தாங்கம்மா. இந்த பிரச்சனைக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க.
உனக்கு மட்டும் இல்ல, யார் கல்யாணத்துலயும் சொந்த வீடு, காரு, 1.5 லட்ச ரூபாய் சம்பளம்னு கேட்டா அடிப்பேன்னு சொன்னியாமே. பொண்ணு வீட்டுக்காரங்க 10 பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க.
அது எல்லாமே பொய்ங்கம்மா. பணக்கார பசங்களை கேள்வி கேட்க முடியாது, அப்பாவி 90s kids குறை சொல்றாங்கம்மா. இது 100% புட்டாப்புங்கம்மா. 90s kid எல்லாமே இன்னசென்ட். நான் போய் தட்டி கேட்பேனுங்களா?
பொண்ணு பார்க்க வந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு எங்கடா போயிட்டான் அவனை புடிங்கடா.
காசே இல்லாத இந்த நாய்க்கு கல்யாணம் ஒரு கேடா, அவனை அடிச்சு துரத்துக்கிறான்.
30 வயசு மேல இல்லடா கல்யாணம் ஆசை. கேலாட்டு.